ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய மாம்பழத்தில் இயற்கையான சர்க்கரை அளவு அதிகம். மாம்பழத்தை நம்ம சாப்பிடும் பொழுது அது உடல்ல சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும் எனவும் நீரிழிவு நோய் இருக்கிறவங்க மாம்பழம் சாப்பிடக்கூடாது எனவும் சொல்றாங்க. உண்மையில இது இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்குமா? மாம்பழத்துல பேரூட்ட சத்துக்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் அதிகம் காணப்படுது. கார்போஹைட்ரேட், புரதங்கள், அமினோ அமிலங்கள், நார்ச்சத்தும் அதிக அளவில் உள்ளது. கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி போன்ற சத்துக்களும் உள்ளது. நூறு கிராம் மாம்பழத்தை நம்ம சாப்பிடும் பொழுது அறுபதிலிருந்து தொண்ணூறு கலோரி ஆற்றல் கிடைக்கும். மாம்பழத்துல எழுபத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி ஐந்து சதவிகிதம் நீர்ச்சத்தும் உள்ளது. மாம்பழத்துல கொழுப்பு இல்லை. நூறு கிராம் மாம்பழத்துல எண்பத்தி மூன்று கிராம் தண்ணீர் இருக்கும். அறுபது கலோரிகள் வரைக்கும் இருக்கும். பதினான்கு புள்ளி ஒன்பது எட்டு கிராம் மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட் இருக்கும். ஜீரோ புள்ளி எட்டு ரெண்டு கிராம் புரதம் இருக்கும். ஒன்று புள்ளி ஆறு கிராம் நார்ச்சத்து இருக்கும். பதிமூன்று புள்ளி ஆறு ஆறு கிராம் சர்க்கரை இருக்கும். பதினோரு மில்லி கிராம் கால்சியம் இருக்கும். ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு மில்லி கிராம் இரும்பு சத்து இருக்கும். வைட்டமின் சி முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு மில்லி கிராம் இருக்கும். சர்க்கரை நோய் இருந்தா மாம்பழம் சாப்பிடக்கூடாது என சொல்வது முற்றிலும் பொய் என சொல்றாங்க. மாம்பழத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை பிரக்டோஸ், அதாவது எளிய பழ சர்க்கரை வடிவில் உள்ளது. பழங்கள் இருக்கக்கூடிய இயற்கையான பிரக்டோஸ் உடலுக்கு தீங்கு விளைவிக்காது. இருந்தாலும் இதை அதிக அளவில் சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. மாம்பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் காணப்படுது. பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து காணப்படுது. இது செரிமானத்திற்கு உதவக்கூடியது. நார்ச்சத்து நிறைந்திருப்பதால மாம்பழங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. மாம்பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து ரத்தத்துல சர்க்கரை உறிஞ்சப்படும் செயல்பாட்டை மெதுவாக்குது. இது கார்போஹைட்ரேட் ஓட்டத்தை சீராக்கி இரத்த சர்க்கரை அளவை நிலைப்படுத்த உடலுக்கு உதவுது. ஆனா ஒரே நேரத்துல அதிக அளவு மாம்பழத்தை சாப்பிடக்கூடாது. மாம்பழத்தை அளவோடு சாப்பிடுவதால எந்த ஆபத்தும் ஏற்படாது என சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஒருவர் நூறுல இருந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு மாம்பழம் சாப்பிடலாம். பொதுவாக ஒருவருடைய இரத்த சர்க்கரை அளவு உணவுக்கு பிறகு உயரும். உணவு உட்கொண்ட பிறகு மாம்பழம் சாப்பிடுவது சர்க்கரை அளவை மேலும் அதிகரிக்கும். அதனால உணவு சாப்பிட்ட உடனே மாம்பழத்தை சாப்பிட வேண்டாம். சிற்றுண்டிகள் நம்ம சாப்பிடக்கூடிய நேரத்துல மாம்பழங்களை சிற்றுண்டியா எடுத்துக்கொள்ளலாம். மாம்பழத்தை நம்ம சாப்பிடும் பொழுது நார்ச்சத்து நிறைந்த பிற உணவுகளோட சாப்பிடும் பொழுது இன்னும் நல்லது என சொல்றாங்க. மாம்பழத்தை பழத்துண்டுகளை சாப்பிடுவது நல்லது. ஜூஸா குடிப்பது சர்க்கரை அளவை வேகமா அதிகரிக்கும் என சொல்லப்படுது.